ரஷ்யாவோட S U thirty five மூணு M Q nine Reaper ட்ரோன்ஸை ஒரே டைமில் எதிர்கொண்டிருக்கு. ஆனால் இந்த டைம் இந்த பிரச்சனை நடந்தது Crimea, Black Sea, Ukraine, Russia இந்த பகுதியில் கிடையாது, சிரியாவில். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அதில் ரஷ்யா அந்த எல்லா எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்ஸையும் சுட்டு வீழ்த்துறதுக்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் இருந்தாலும் அந்த ட்ரோன்ஸ் மூணையும் சுட்டு வீழ்த்தாம திரும்ப அது வந்த வழியிலேயே விரட்டி அடிச்சிருக்காங்க. சிரியாவில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது ரொம்பவே புதிய விஷயம்லாம் கிடையாது. அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்தாலும் மூன்று விமானங்களும் ஒரே டைம்ல ஒரு ரஷ்யன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு எதிராக நிற்கிறது இதுதான் முதல் தடவை. இதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. முதல்ல இந்த சிரியன் வாரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆல்ரெடி சிரியாவில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, உள்நாட்டு போர் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அங்கே நடந்துட்டு இருக்க பிரச்சனைன்றது தெரியும். ஆனால் அங்கே யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை நடக்குது. அமெரிக்காவும் அந்த இடத்துல இருக்காங்க, ரஷ்யாவும் அந்த இடத்துல இருக்காங்க, துருக்கியும் அந்த இடத்துல இருக்காங்க, பிரான்ஸ், சவுதி அரேபியான்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே இந்த சிரியாவில் அவங்க அவங்களோட ஆர்மியை கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படின்னா யாருக்கும் யாருக்கும் தான் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஒரு இடத்துல பார்த்தோன்னா ரஷ்யா துருக்கிக்கு எதிராக செயல்படுறாங்க, இன்னொரு இடத்துல பார்த்தோன்னா துருக்கி கூட சப்போர்ட் பண்ணி ஒரு இடத்துல போய் தாக்குதல் நடத்துறாங்க. ஒரு இடியாப்ப சிக்கலா இந்த கதை இருக்கே. என்னதான் இந்த சிரியாவில் நடந்துட்டு இருக்கு, என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்துல வந்து ஒரு மூணு நாலு ஃபோர்ஸஸ்க்கு மேல இருக்காங்க, அலைடு ஃபோர்ஸஸ்னு சொல்லலாம். முதல்ல government supported forces, Al Bashir supported ஃபோர்ஸஸ்னு பார்த்தோன்னா ஈரான், ரஷ்யா, ஹெஸ்புல்லா, இன்னும் ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்க இந்த மிலிட்டன் குரூப்ஸ் எல்லாமே சிரியன் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா சிரியாவில் போரிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்போசிஷன் அலைடு ஃபோர்ஸஸ் இல்லை சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ்னு சொல்லலாம். இதுல வந்து நிறைய ரிபல் குரூப்ஸ், கவர்மெண்ட்டுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தின அந்த ஒரு குரூப்ஸ். இதுல யார் யாரெல்லாம் சப்போர்ட்டா இருக்கான்னு பார்த்தோன்னா துருக்கி, America, Saudi Arabia, Britain, France, இந்த மாதிரி நிறைய நாடுகள், அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக எந்தெந்த நாடுகள் எல்லாம் இருக்குமோ அந்த எல்லா நாடுகளும் இந்த அப்போசிஷன் அலைடு ஃபோர்ஸஸ்ல இருக்காங்க. இன்னொரு அமைப்பு இருக்கு, ஐஎஸ்ஐஎஸ், ஐஎஸ்ஐஎல். இவங்க ஒரு தனி அணியா நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குர்திஷை சார்ந்தவங்களும் நிறைய பேர் இன்னொரு அணியில நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்த நாலு அலைடு ஃபோர்ஸஸ் மட்டும்தான் இந்த சிரியாவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஃபோர்ஸஸ்னு சொல்லலாம். இதுல ரஷ்யா இருக்க அந்த கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஃபோர்ஸஸ் ஐஎஸ்ஐஎஸ் மேலையும் ஐஎஸ்ஐஎல் மேலையும் ஒரு தாக்குதல் நடத்துறாங்கன்னா அதுக்கு இந்த அப்போசிஷன் ஃபோர்ஸஸ்ல இருக்க துருக்கியோட உதவியை வாங்கிப்பாங்க. ஏர் சப்போர்ட் கொடுக்கறது இல்லை அவங்க கிட்ட இருந்து ஏர் சப்போர்ட் வாங்கிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஐஎஸ்ஐஎஸ்னு வரப்போ இந்த எல்லா ஃபோர்ஸஸும் ஒன்னா சேர்ந்து ஐஎஸ்ஐஎஸ் அடிப்பாங்க. ஆனா அதுவே இந்த அப்போசிஷன், ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா தானே அந்த ரிபல் குரூப்ஸ் ஒன்று உருவாச்சு, அதுக்கு தானே இப்போ அமெரிக்கா, துருக்கி போன்ற நாடுகள் எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இந்த பக்கம் ரஷ்யன் சப்போர்ட்டட் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ்க்கும் இந்த பக்கம் அமெரிக்கா மற்றும் துருக்கி சப்போர்ட்டட் அப்போசிஷன் அலைடு ஃபோர்ஸஸ்க்கும் ஒரு பிரச்சனை வரப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அதாவது ரஷ்யாவோட இன்டெலிஜென்ஸ் உதவிகள், ரஷ்யாவோட விமானப்படை உதவிகள்னு சொல்லிட்டு டைரக்டாவே இந்த ரெண்டு நாடுகளும் மோதிக்கும். ஆனா இவங்களுக்குள்ள இருக்க ஒரு ஒத்துமை இல்ல இவங்களுக்குள்ள இருக்க ஒரு அக்ரிமெண்ட் என்ன தெரியுமா? இப்போ கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஃபோர்ஸஸ்க்கும் இந்த அப்போசிஷன் அலைடு ஃபோர்ஸஸ்க்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா, அதாவது ரஷ்யன் சப்போர்ட்டருக்கும் இந்த பக்கம் அமெரிக்கன் துருக்கி சப்போர்ட்டர்ஸ் ஃபோர்ஸ்க்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னா, அவங்களோட மிலிட்டரி ஏர்கிராஃப்ட், ரஷ்யாவோட ஏர்கிராஃப்டோ அமெரிக்காவோட ஏர்கிராஃப்டோ டைரக்டா ஒரு போர்ல எங்கேஜ்மெண்ட் ஆகிடக்கூடாது. ஆனா அதுக்கு பதில் அவங்க ஆல்ரெடி அந்த ஃபோர்ஸஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் உதவிகளை கொடுக்கறது, டைரக்டா அவங்களோட விமானங்கள், அதாவது அந்த கவர்மெண்ட்ல இருக்க விமானங்கள் இந்த பக்கம் அப்போசிஷன் ஃபோர்ஸ்ல இருக்க அவங்க பழையபடி பயன்படுத்திட்டு இருந்த அந்த ட்ரோன்கள் அந்த விமானங்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படணும்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு டீல் ஆனது போயிட்டு இருக்கு. ஸோ டைரக்டா அடிச்ச மாதிரியும் இருக்கும், அடிக்காத மாதிரியும் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிலைமையில தான் இந்த சிரியாக்குள்ள இந்த யுத்தமானது இத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு. இதுல ரஷ்யா எப்போ முத முதல்ல களமிறங்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சிரியாவோட பிரசிடென்ட் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க ரஷ்யன் ஃபோர்ஸஸ் முதல் முறையாக களமிறங்குறாங்க. அதுக்கு முன்னாடியிலே அங்கே அமெரிக்கா, துருக்கி போன்ற பல நாடுகள் இருந்துட்டு இருக்காங்க. இதுதான் சிரியாவில் நடந்துட்டு இருக்க இந்த ஒரு பிரச்சனையோட ஒரு சின்ன சுருக்கம். இதுவே நிறைய பேருக்கு வந்து சுத்தி வளைச்சு சொல்ற மாதிரி இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் மெயினான எதிரி ஐஎஸ்ஐஎஸ் தான். அவங்களையும் அடிப்பாங்க. ஆனா அதே டைம்ல இவங்களுக்குள்ள எப்படி தமிழ்நாட்டில இருந்து ஒட்டுமொத்தமா ஒரே கூட்டணியா இந்த எலெக்ஷனை சந்திப்பாங்களோ, அதுவே சிஎம் எலெக்ஷன் நடக்கிறப்போ உள்ள வந்து அந்த கட்சிகளுக்குள்ளே நிறைய பிரச்சனை, அவங்களுக்குள்ளே கூட்டணி பங்கிடுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க. இதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் இப்ப சிரியாவிலையும் போயிட்டு இருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரஷ்யா வந்து ஒரு மெயின் பிளேயர்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யாவோட முக்கியமான ஃபைட்டர் ஜெட்ஸ், ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எல்லாமே சிரியாவுக்குள்ள நிறுத்தி வச்சிருக்காங்க. சிரியாவை வந்து பார்த்தோன்னா எல்லா உலக வல்லரசுகளும் சேர்ந்து ஒரு டெஸ்டிங் கிரவுண்டா மாத்தி வச்சிருக்காங்க. ஓப்பனா சொல்லணும் அதுதான் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல அடிக்கடி என்ன நடக்கும்னா, ரஷ்யன் கண்ட்ரோல்டு ஏரியாஸ் இருக்குல்ல, ரஷ்யன் கண்ட்ரோல்டு ஏரியாஸ், இந்த கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் கண்ட்ரோல்டு ஏரியாஸ்னு சொல்லிட்டு அடிக்கடி அந்த இடத்த உளவு பார்க்கறது, இந்த இடத்துல என்னென்ன மூவ்மெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உளவு பார்க்கறதுன்னு சொல்லிட்டு யூஎஸோட ட்ரோன் வரும், கூடவே துருக்கியோட ட்ரோன் வரும். அதே மாதிரி U S controlled areas, I S I S controlled ஏரியாஸ்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய இடங்கள் இருக்கு. இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நார்த் வெஸ்டர்ன் பகுதிகள் அதிகமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போயிட்டு உளவு பார்க்கறது, யூஎஸோட படைகள் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு உளவு பார்க்கறதுன்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட விமானங்களும் அடிக்கடி அந்த ரீஜனை கிராஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷனான பகுதியாக இது இருக்கும். ஆனா இப்போ பிரச்சனை எந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்குன்னா, ரஷ்யன் கண்ட்ரோல்டு ஏரியாஸ் ஹல்ஃபான் இந்த இடத்த சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு மேல யூஎஸ் அவங்களோட உளவு ட்ரோன்களை மூணு எண்ணிக்கையில ஒரே டைம்ல பறக்க விட்டுருக்காங்க. கடந்த ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்களானது ரிப்பீட்டடா நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல சிரியன் கண்ட்ரோல்டு, அதாவது சிரியாவால் ஆப்ரேட் பண்ணப்பட்ட எஸ்யூ டுவெண்ட்டி டூ விமானத்தை அமெரிக்கா சுட்டு தள்ளுறாங்க கீழே. இதுக்கு காரணமாக அவங்க என்ன சொல்றதுன்னா, எங்களோட பேஸ்க்கு பக்கத்தில் பாம்ஸை வந்து இவங்க ட்ராப் பண்ணாங்க, அதனால இந்த விமானங்கள் நாங்கள் சுட்டு தள்ளிருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாங்க. அப்போ ரஷ்யா பெருசாக ரியாக்ட் பண்ணல. ஆனால் அடுத்த ஒரு சில மாதங்களே, சரியா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அமெரிக்காவோட எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை ரஷ்யாவோட விமானப்படை விமானங்கள் சுட்டு வீழ்த்தது. அதுக்கு ரஷ்யா சொன்ன காரணம் என்ன தெரியுமா? எங்களோட பேஸ் மேலே இவங்க ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்க, இவங்க கிட்ட இருக்க அந்த ட்ரோன் வந்து ஒரு ஆர்ம்டு ட்ரோன், அப்படிப்பட்ட அந்த ஆர்ம்டு ட்ரோனை பயன்படுத்தி எங்களோட இந்த பேஸ் மேலே ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் நடவடிக்கை இதையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ நடந்திருக்க பிரச்சனை என்னன்னா, இந்த மூணு விமானங்கள் உள்ள வரதையும், ஆளில்லா விமானங்கள் உள்ள வரதையும் ரஷ்யாவோட எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ஃபைன் பண்ணிருச்சு. இப்படி ஃபைன் பண்ணதுக்கு அப்புறமா அதை இன்டர்செப்ட் பண்ணோம்னா, இப்போ வந்து டேரெக்டாக அதை அடிச்சிட்டோம்னா திரும்ப ஒரு பிரச்சனை பெருசாயிடும். அமெரிக்கா சிம்பிளா என்ன சொல்லிடுவாங்க, எங்களோட ட்ரோன் வந்து சர்வேலன்ஸ்ல இருந்துச்சு, எங்களோட கண்ட்ரோல்டு ஏரியாவில் இருந்துச்சு, ஆனால் அதை ரஷ்யா அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பிரச்சனையை நேக்கா ரஷ்யா பக்கம் திருப்பி விட்டுருவாங்க. ஸோ பிளாக் சீல ஒரு விஷயத்த பண்ணாங்கல்ல கடந்த மார்ச் மாசத்துல, எஸ்யூ டுவெண்ட்டி செவன் விமானங்கள் இதே மாதிரி ஒரு ட்ரோனை பிசிக்கலாக போயிட்டு வைலேட் பண்ணாம அதுக்கு முன்னாடி போயிட்டு எவேசிவ் மெனுவர் பண்ணது, அது மேலே ஃபியூல் டம்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸை பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ட்ரோனுக்கு முன்னாடி போயிட்டு ஃபிளார்ஸை ரிலீஸ் பண்ணுறது. அப்படி ஃபிளார்ஸை ரிலீஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, இதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஏன்னா அது அட்டானமஸ் மோட்லையும் பயன்படுத்த முடியும், கிரவுண்டாக ஒருத்தர் நின்றுட்டு ரிமோட் கண்ட்ரோல்டு கேமரா மூலியமாகவும் அந்த ரிமோட் கண்ட்ரோல்டு பைலட்டாகவும் அவர் ஆக்ட் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி அவர் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும், அப்போ இந்த ட்ரோன் கிராஷ் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில வேலைகளை செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நேரடியாக போயிட்டு அந்த ஒரு ட்ரோனுக்கு முன்னாடி பறந்து இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவோட ஆஃப்டர் பர்னரை ஆன் பண்ணியிருக்காங்க. இப்படி ஆஃப்டர் பர்னர் ஆன் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தோன்னா, அந்த இடத்துல காத்தோட டென்சிட்டி ஒட்டு மொத்தமாக மாறிடும். நிறைய பேர் வந்து இன்டர்நெட்டில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு ட்ரோன் ஆனது பறக்குதுன்னா நார்மலாக மழை டைமில் இல்லை அதிகமாக காற்று அடிக்கிற டைமில் கூட அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி அந்த ட்ரோனோட சைஸை பொறுத்து அதோட அந்த இன்ஜின் கெப்பாசிட்டியை பொறுத்து அது பறந்துடும். ஆனால் ஒரு நெருப்புக்கு மேலேயோ இல்லை அதிகமான வெப்பத்தில் பறக்கிறப்பவோ அந்த ட்ரோனால் ஒரு ஸ்டேபிளாக பறக்க முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, காற்றோட அடர்த்தின்றது குறைய குறைய அந்த ஏர் மாலிகூல்ஸ் எல்லாமே ஹீட்டாக ஹீட்டாக அந்த ப்ரொப்பல்லர் பிளேட்ஸால ஒரு நல்ல த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. இப்படி ஹீட்டான அந்த ஏர் மாலிகூல்ஸ் அந்த ப்ரொப்பல்லர் வழியாக கிராஸ் ஆகி போறப்போ அதனால தேவைப்படுற அந்த த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியாதப்போ அந்த ட்ரோன் ஆனது சப்போர்ட் இழந்து கீழே விழுந்துரும். அதை பண்றதுக்கும் ரஷ்யா இந்த இடத்துல ஒரு பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே தப்பிச்சு அந்த மூணு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்ஸும் அந்த இடத்துல இருந்து சேஃபா அதோட ஹோம் பேஸ்க்கே திரும்பி போயிருச்சு. இதுதான் இப்போ நடந்திருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் சிரியா இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா நினைச்சிருந்தாங்கன்னா அந்த மூணு ட்ரோன்ஸ் எங்கேயோ சுட்டு வீழ்த்திருக்கலாம், ஆனால் திரும்ப ஒரு பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு அந்த ட்ரோன்ஸ் எல்லாத்தையும் சேஃபாக அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. ரஷ்யா இந்த இடத்துல ஒரு பெரிய எஸ்கலேஷன் அவாய்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இப்போ நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சொன்னா, இதே மாதிரி கடந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியும் எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை கிட்டத்தட்ட சுட்டு தள்ளுற ஒரு நிலைமைக்கு ரஷ்யா இதே சிரியாவில் வச்சு போயிட்டாங்க. இதே மாதிரி ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ள வந்தது, ரஷ்யன் கண்ட்ரோல்டு ஏரியாஸ்ல இருக்க ரஷ்யன் பேசஸை உளவு பார்க்கறது வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் ரஷ்ய விமானங்கள் கிளம்புனதும் அந்த ட்ரோன் டைரக்டா ஒரு யூட்டன் அடிச்சு அந்த கண்ட்ரோல்டு ஏர் ஸ்பேஸை விட்டு வெளியில போனதுனால அந்த ட்ரோன் ஆனது தப்பிச்சது. இந்த சிரியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு இதுல மற்ற நாடுகளை விட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஏன்னு கேட்டோம்னா, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நாட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்துச்சுன்னா இந்த சிரியா ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ண போது நாட்டோவோட பேசஸை ரஷ்யா டார்கெட் பண்றதுக்கு இந்த சிரியா ஒரு முக்கியமான லான்ச் பேடாக மாறப்போகுது. இது எப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கான வீடியோ நம்மளோட சேனலில் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான நேட்டோவோட பேஸு, நேட்டோ நாடுக்கு சொந்தமான ஒரு முக்கியமான பேஸை சிரியாவிலிருந்து ரஷ்யா அடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அது என்ன பேஸ், என்ன விஷயம்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டே இருங்க. அதுக்குள்ளே அந்த வீடியோ நாங்கள் ரெடி பண்ணி பப்ளிஷ் பண்ணிடுறோம். ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக சொல்லணும்னா இந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்ஸ்ன்றது ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணுறது, ரஷ்யன் கண்ட்ரோல்டு ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணுறது, இல்லை ரஷ்யாவோட விமானங்கள் அமெரிக்கன் கண்ட்ரோல்டு ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ணுறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயம் தான். ஆனால் ஒரே டைமில் மூணு ட்ரோன்ஸை அமெரிக்கா வேணும்னே அனுப்பியிருப்பாங்களா, இல்லை தெரியாதனமாக ஏர் ஸ்பேஸ் எதுன்னு தெரியாமல் ரஷ்யன் கண்ட்ரோல்டு ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே இந்த விமானங்கள், ஆளில்லா விமானங்கள் நுழைஞ்சிருக்குமான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.